கர்நாடகத்தின் துளுநாடு பகுதியில் வழிபடப்படும் பஞ்சுருளி தெய்வம், அதாவது காட்டு பன்றி தெய்வம். இது தைரியம், நீதி, தெய்வீக சக்தி ஆகியவற்றின் அடையாளமாக சொல்லப்படும் ஒரு அருமையான கதை. பழைய காலங்களில் தெய்வ உலகில் ஒரு காட்டு பன்றி இருந்தது. அது சாதாரணமான விலங்கு அல்ல, மிக பலமுடையது, அதிசய சக்தி கொண்டது. அது திருமால் விஷ்ணு அருளிய புனித தோட்டத்தில் தாவரங்களை காத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அந்த பன்றி தெய்வ தோட்டத்தில் உள்ள புனித மரங்களை தற்செயலாக சேதப்படுத்தியது. தெய்வங்கள் அதற்கு கோபம் கொண்டு திருமாலிடம் புகார் செய்தனர். அப்போது திருமால் கூறினார், இது தீய நோக்கத்துடன் செய்யவில்லை. ஆனால் இதன் உயிர் பூமியில் நீதி காக்க பயன்படும். பூமிக்கு இறங்கி அங்கே மனிதர்களை காப்பாற்றும் தெய்வமாக நீ பிறவியெடு. உன் பெயர் பஞ்சுருளி ஆகும். அப்படி அந்த தெய்வீக உயிர் மனிதர்களை காப்பாற்ற பூமிக்கு இறங்கியது. அரை பன்றி அரை தெய்வ வடிவில். பஞ்சுருளி பூமிக்கு வந்தபோது காட்டுகள் நடுங்கின, நதிகள் பெருக்கெடுத்தன. மக்கள் வானத்தில் தீச்சுடர், காற்றின் அலறல் ஆகியவற்றை கண்டனர். அந்த பன்றி மின்மினக்கும் வெள்ளை தந்தங்களுடன் தெய்வீக ஒளியுடன் மக்களுக்கு முன் தோன்றியது. மக்கள் அதிசயமடைந்து அஞ்சியபடியே ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி வழிபட்டனர். அவர்கள் வேண்டினர், ஓ பஞ்சுருளி தெய்வமே, எங்களை நோயிலிருந்து, தீய ஆவியிலிருந்து, அநீதியிலிருந்து காப்பாற்று. அப்போது பஞ்சுருளி கூறினான், நீங்கள் உண்மையுடன் வாழ்ந்தால் உங்கள் நிலத்தையும் மாடுகளையும் குடும்பத்தையும் நான் காப்பாற்றுவேன். பின்னர் துளுநாட்டில் கோடி மற்றும் சென்னையா என்ற வீர சகோதரர்கள் பிறந்தனர். அவர்கள் தங்கள் நாட்டுக்காக போராடிய நியாயத்தின் வீரர்கள். அவர்கள் போருக்கு செல்லும் முன் பஞ்சுருளியை வழிபட்டனர். பஞ்சுருளி அவர்களுக்கு ஆசீர்வதித்தான். நீதி காக்கும் எவருக்கும் நான் துணை நிற்பேன். என் ஆவி இந்த நாட்டில் என்றும் நிலைக்கும். இன்றும் துளுநாட்டில் நடைபெறும் பூத கொலா நிகழ்ச்சியில் பஞ்சுருளியும் கோடி சென்னையாவும் ஒன்றாக வழிபடப்படுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக கடலோர கிராமங்களில் பூத கொலா எனப்படும் விழா நடக்கிறது. அதில் பஞ்சுருளி தெய்வம் நேரடியாக ஆவியாக இறங்குவதாக நம்பப்படுகிறது. அந்த நாளில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண் நோன்பு இருந்து உடலை சுத்தம் செய்து வெள்ளி முகமூடி, காட்டிலிருந்து எடுக்கப்பட்ட இலைகள், தந்தங்கள் ஆகியவற்றுடன் ஆடையில் அலங்கரிக்கப்படுகிறார். முழக்கங்கள், தோல் தாளங்கள், தீச்சுடர்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒலிக்க அந்த ஆடல் நடுவே பஞ்சுருளி தெய்வம் அவனுள் இறங்குகிறது. அப்பொழுது அவன் வழியாக பஞ்சுருளி பேசுவதாக மக்கள் நம்புகிறார்கள். நீதி தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன, ஆசீர்வாதங்கள் அளிக்கப்படுகின்றன. பஞ்சுருளி தெய்வம் ஆசை வேண்டியவர்களுக்கு மட்டும் அருள் புரிவதில்லை. அவன் உண்மையை பாதுகாக்கும் காவலர். யார் பொய் பேசுகிறார்களோ, அநீதி செய்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை, நோய், பயம் அல்லது இழப்பு என வழங்கப்படும். ஆனால் நியாயமாக உழைப்புடன் நம்பிக்கையுடன் வாழ்பவர்களுக்கு பஞ்சுருளி வளம், மழை, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொடுப்பான். இன்றும் சிலர் கூறுவார்கள், மழை இரவுகளில் காட்டில் பஞ்சுருளியின் அலறல் ஒலி கேட்கும் என்று. அது மனிதர்கள் உண்மையில் வாழ வேண்டும் என நினைவூட்டுவதாக.
இந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை, ஒவ்வொரு உயிருக்கும் தெய்வீக நோக்கம் உள்ளது. பூமிதானே ஒரு தெய்வம், அதை காக்கும் ஆவிகள் என்றும் இருக்கின்றன. உண்மையும் நீதியும் இயற்கையுடனான ஒற்றுமையும் தான் நம்பிக்கையின் அடிப்படை. பஞ்சுருளி தெய்வம் இன்று வரை மக்களின் மனதில் வாழ்கிறான். ஒரு தெய்வமாக மட்டுமல்ல, ஒரு நீதியின் காவலனாக. இன்றும் துளுநாட்டில் மக்கள் எந்த வேலைக்கும் முன் கூறுகிறார்கள். பஞ்சுருளி தெய்வா, எங்கள் பாதையை காப்பாற்று, உண்மை நம்மை வழிநடத்தட்டும். அப்படி பஞ்சுருளியின் கதை இன்னும் உயிரோடு உள்ளது. காட்டின் அதிர்வுடன், மனித மனத்தின் நீதியுடன், நித்திய காவலனாக. அழகான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.